Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோழி குழம்பு டேஸ்ட்டில் கொள்ளு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இதுக்கு 100 கிராம் அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். அதை 2 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் போல் ஊறட்டும். இதுக்கு 100 கிராம் அளவுக்கே சரியாக இருக்கும். இது முளைக்கட்டி வரும்போது நிறையாவே கிடைக்கும். நம்ம இது மாதிரி கையில் தேய்ச்சி கழுவும் போது இதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். 2 தடவை வளாசியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஒரு 8 மணி நேரம் போல் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை எடுத்து தனியாக வடித்து வச்சிடலாம். தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு ஏர்டைட் கண்டெய்னர் தான் வேணுங்கிறது இல்லை, சும்மா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சா போதும். இது 24 மணி நேரம் இருக்கட்டும். 12 மணி நேரமும் முளைக்கட்டி வைக்கலாம், இப்போ 24 மணி நேரமும் முளைக்கட்டி வைக்கலாம். 12 மணி நேரத்தில் கொஞ்சமாக முளைக்கட்டி வரும், 24 மணி நேரத்தில் நிறையாவே வரும். உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ 24 மணி நேரம் ஆச்சு. இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு முளைக்கட்டி வந்திருக்குன்னு. இதுவே 12 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இதில் பாதி தான் வரும். உங்கள் விருப்பம் தான், எந்த அளவுக்கு ஊற வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது 2 தடவை நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு 7-8 விசில் விட்டு எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் 7-8 விசில் விட்டு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். குக்கரில் கண்டிப்பாக 7-8 விசில் விடணும், இல்லைன்னா கொள்ளுப்பருப்பு நல்லா வேகாது. கொள்ளுப்பருப்பு நல்லா வேகலைன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளுப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. கையில் எடுத்து மசிச்சா மசியுது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இனி குழம்பு மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். மசாலா செய்கிறதுக்கு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். இதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ 2 டீஸ்பூன் தனியாக சேர்த்திருக்கேன். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூட 4 வரமிளகா, 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இது ஒரு நிமிஷம் போல் வணக்கினா போதும், நல்லா பொரிஞ்சிரும். இப்படி பண்ணுறதால குழம்பு நல்லா ருசியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வணக்கி விட்டுறலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கணுங்கிறது இல்லை, சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது கூட இந்த அளவுக்கு கொப்பரையும் சேர்த்திக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்து வணக்கி விட்டுறலாம். இதே நீங்கள் தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் இதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. இது மாதிரி தேங்காயை வணக்கிட்டு சேர்க்கறதுனால குழம்பு சீக்கிரமாக கெட்டு போகாது. வெயில் காலத்துலலாம் செய்யும்போது சீக்கிரமாக கெட்டு போகவே செய்யாது. இப்போ தேங்காயை சேர்த்து வணக்கி விட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு, போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு மீடியம் சைஸ் 3 ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். ஆப்பிள் தக்காளின்னா பெங்களூர் தக்காளி. ஆப்பிள் தக்காளி சேர்த்துக்கலாம், நாட்டு தக்காளி சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது கூட இந்த அளவுக்கு விரலி மஞ்சள் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும், பச்சை வாசமாக போகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடுச்சு, பச்சை வாசமும் போயிடுச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்போட டேஸ்ட்டே இந்த மசாலா அரைக்கிறதுல தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா வணங்கிடுச்சுனாவே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கூட ஒரு ஸ்பூன் வேக வச்சு வச்சுருந்த கொள்ளுப்பருப்பை சேர்த்துடலாம். அப்போ குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். அதுக்காக தான். இது நல்லா ஆறட்டும், அரைச்சிக்கலாம். மசாலா அரைச்சாச்சு, குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய்லாம் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கேன், 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வணக்கிடலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் மசாலாவை சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருந்த மசாலா இது கூட சேர்த்துடலாம். வேக வச்சு வச்சுருந்த பருப்பையும் இது கூட சேர்த்துருக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது பருப்பு வேக வச்சிருந்த தண்ணியே தான், அதையும் சேர்த்திக்கிறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். கொதிச்சு வரும்போது கரெக்டாயிடும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது பருப்புங்கிறதுனால கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை லஞ்சுக்கு செஞ்சு வச்சிட்டோம்னா நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா வணக்கிட்டு போட்டால் போதும், சீக்கிரமாக கெட்டு போகாது. குளிர்காலத்தில் வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம். வெயில் காலத்தில் 15 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்ணும். இது நல்லா ஹீட்டான ஐட்டம் தான். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் சர்வ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. நம்ம முளைக்கட்டின கொள்ளுப்பருப்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.